الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஒற்றைப்படை இரவிலே வணங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற ஆண்டு இதே நாளிலே இருந்த எத்தனையோ சகோதரர்களும் சகோதரிகளும் இன்று இல்லை. ஆனால் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தான். ஒரு கால் இன்றைய இரவு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே கதிருடைய இரவாக இருந்தால் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒப்புக்கொள்ளட்டுமாக. அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளட்டுமாக. முழு இரவும் நின்று வணங்கி நன்மை அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரியட்டுமாக, நம் சகோதரிகளுக்கும் தரட்டுமாக. மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். ஒரு மூமின் எப்படி இருப்பார்? அழகான வசனம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமல் முஃமினூன், நிச்சயமாக மூமின்கள், அல்லதீன இதா துகிரல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அவர்களிடம் பேசப்பட்டால். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்? அல்லாஹ் பத்தி பேசினா என்ன வருது? கொட்டாய் வருதா? உண்மையா இல்லையா? பயான்லாம் போயிட்டா சக்கீனத், அமைதி இறங்குது, அப்படி தூக்கம் சொக்குது, அப்படிதானே இருக்கு. இதே பட்டிமன்றம் பார்க்குறாங்க, எப்படி போகுது டைமு? கொட்டாய் வருதுங்கிறீங்க, அடுத்தது என்ன படம் சார்? இது நான் எல்லாம் ஏன் இதை கம்பேர் பண்ணி பண்ணி சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய நிலைகள் நாம் உணரணும். ஏன் நான் உணரணும்? பேசுகிற நான் எப்படியாப்பட்டவன் என்பதை நான் உணரணும். நீங்களும் உங்களுடைய நிலைகளை பற்றி உங்களுடைய நிலைகளை பற்றிய சிந்தனை உங்கள்கிட்ட வரணும். அப்போதான் நானும் நீங்களும் எந்த ஸ்தானத்தில் இருக்கோம் நினைப்பு வரும். அல்லாஹ் கூறுகிறான், இன்னமல் முஃமினூன், நிச்சயமாக மூமின்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அவர்களிடம் பேசப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் பயத்தால் நடுங்கிவிடும். அவருடைய உள்ளங்கள் பயத்தால் நடுங்கிவிடும். நடுங்குதான் நமக்கு? நடுங்கணும். ஒரு மூமின்னு சொன்னா எப்படி இருக்கணும்? அதுதான் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லுவாங்களாம், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபைகளில் இருக்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் ஒரு மாதிரி இருக்கு. அநேகமாக ஹஸ்ரத் ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான், ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்குறாங்க, என்ன விஷயம், ஏன் இப்படி பதறி அடிச்சுட்டு வர்றீங்க?
அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாராம், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபைகளிலே அமர்ந்திருக்கும் பொழுது எங்களுடைய உள்ளமெல்லாம் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்ப்பது போன்று உள்ளச்சம் ஏற்படுகிறது, எங்களுக்கு பயம் வருது. நீங்க பேச பேச சொர்க்கம் முன்னாடி போன மாதிரியே இருக்குது, நீங்க பேச பேச நரகத்தை அப்படியே பார்ப்பது போன்று இருக்குது, எங்களுக்கு உள்ளச்சம் ஏற்படு, பயம் வருது யா ரசூலல்லாஹ். நாங்கள் அதே உங்களை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு பயம் பயம் இல்லாமல் உலகத்துல மூழ்கி விடுகிறோம். அப்போ உங்கள்கிட்ட இருந்தா ஒரு மாதிரியாவும் வெளியே போனா ஒரு மாதிரியா இருக்குமா இல்லையா? அப்ப நாங்க நயவஞ்சகத்தனத்தை தானே செய்யறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, அப்படி இல்லை ஹன்லலாவே, மாறாக உங்களிடத்துல ஈமானுடைய அடையாளம் தான் இது. பயந்து வந்து கேட்கறீங்க இல்லையா? அப்ப நம்ம இதை ஆதாரம் வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் இங்க ஒரு மாதிரி வெளியே போனா இல்ல, அந்த ஃபீலிங் வந்துச்சுல. நான் அல்லாஹ்வுடைய வீட்டிலே இருக்கும் பொழுது இறைவசனங்களை கேட்கும் பொழுது எப்படி இருக்கிறேன்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் கூறக்கூடிய வசனம் உண்மையாகவே இருக்கு. ஒரு மூமின் அல்லாஹ்வை பற்றி பேசினால் அச்சம் ஏற்படணும். உள்ளத்துல என்ன செய்யணும்? ஒரு மாதிரியான ஒரு பய உணர்வு, ஒரு உள்ளத்துல எப்படி இருக்கணும்? ஒரு வைப்ரேஷன். உள்ளம் எப்படி இருக்கணும்னு சொன்னா நம்ம உண்மையாகவே அல்லாஹ் நம்மோடு பேசுவது போன்று. ஒரு ஹஜ்ரத் பயான் பண்றாருன்னா அவர் தன்னுடைய சுய கருத்துக்களை சொன்னா பெருசா தெரியாது, அஃபெக்ட் இருக்காது. ஆனா அல்லாஹ்வை பற்றி பேசுகிறார், அல்லாஹ்வுடைய வசனங்களை பற்றி பேசுகிறார்னு சொன்னா எப்படி இருக்கணும் உள்ளம்? பயத்த. இது நான் சொல்றல, யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான் சார். அவருடைய உள்ளம் என்ன செய்யும்? நடுங்கும். இதா துக்கிர் அல்லாஹ், எப்பொழுது அல்லாஹ்வை பற்றிய விஷயங்கள் பேசப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளம் நெருங்கிவிடும். அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய வலிமாருடைய தலைவர். அவர்கள் பயான் செய்தால் அவர்களுடைய பயானை கேட்கக்கூடிய நிறைய மக்கள் அவருடைய சொற்பொழிப்பு கேட்கும் பொழுதே அச்சத்தால் கீழே விழுந்து மௌத்தாயிடுவாங்களாம். அச்சத்தால் கீழே விழுந்து மௌத்தா. ஏன்னா அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. இதே ரம்லானுடைய காலம், நான் ஒரு வேலை விஷயமா சென்னையில இருக்கிறேன். ஒரு சகோதரர் ஃபஜருக்கு பின்னால் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதிகமாக அல்லாஹ்வை ஜிக்ர் செஞ்சுட்டே இருக்கார். ஒரு கட்டத்திலே அவரை அறியாமல் கத்துகிறார். அவரை அறியாமல், ஏன்னா அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தைக்கான பவர் வேற. நம்ம சும்மா சொல்றோம், சொல்லி பாருங்க, அல்லாஹ் சொல்லுங்களேன் சார், ஏதாவது புரியுதா? ஒரு 10 தடவை சொல்லி பாருங்க, உங்க உள்ளமே என்ன செய்யும்? ஒரு மாதிரியான நடுக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சும்மா சும்மா அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு போறது இல்ல, உள்மனதில இருந்து அல்லாஹ் சொல்லி பாருங்க. சொல்லுங்க, இன்னொரு தான் சொல்லுங்களேன், அல்லாஹ்.
அல்லாஹ் ஜலாலியத்தானவன், அல்லாஹ் மிகப்பெரிய பவர் உள்ளவன், அல்லாஹ்வுடைய கண்ணியம் வேற. அப்ப அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சபைகளிலே மூமின்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? அவனை பற்றி சொல்லப்பட்டால், அவனை பற்றி பிரசங்கப்பட்டால், அவருடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? பயத்தால் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய இறைவசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய நினைவு வைக்கிறது ஒண்ணு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கூறப்பட்டால், ஓதப்பட்டால், நம்ம வசனம் ஓதும்போது என்ன செய்வோம்? சீக்கிரம் ஹஜ்ரத் முடிச்சா நல்லா இருக்குமே, நம்ம ஏன் இவ்வளோ நேரம் இருக்கிறார் ஹாஃபிஸா, நாளைக்கு முத்தவல்லிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் சீக்கிரம் முடிக்க சொல்லலாம். சார் நடக்குதா இல்லையா? ஹாஃபிஸா வந்த ஸ்டார்டிங்ல என்ன செய்வார்? 1.25 மணி நேரம் ஓதுவார். அப்புறம் என்ன ஆகும்?
40 minutes.
அப்படி மெதுவாக போய் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, கொஞ்சம் மக்கள் அப்படியெல்லாம் சொல்ல இஸ்லாத்துல இல்லைங்க, நிற்க முடியலைங்க, கஞ்சி 4 கொட்டு அடிச்சு வந்திருக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க. அப்புறம் 1.15ங்கிறது என்ன ஆகும்?
1 40 minutes.
1 மணி ஆகும், பின்ன 50 நிமிஷம் ஆகும். அதில் ரொம்ப பெருமையாக பேசிக்குவோம், என்ன நம்ம பள்ளிவாசல சீக்கிரம் முடிச்சிருவாங்க. இது எதனுடைய அடையாளம்? ஆனால் மூமீன்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், ஓதுங்க ஹஸ்ரத், ஓதுங்க, அப்படி ஆகணும், என்னுடைய மனமும் ஆகணும், உங்கள் மனமும் ஆகணும், ஓதுங்க, கேட்குறோம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, وَإِذَا تُلِيَتْ آيَاتُهُ, எப்பொழுது அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படுமோ, ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரிக்கும். ஈமான் அப்போ கேட்க கேட்க என்ன ஆகும்? மனசுல ஈமான் அதிகரிச்சு தன்னை தானே மறந்தவர்களாக அழுவார்கள். தன்னை தானே மறந்தவர்களாக அழுவாங்க. இந்த ஃபீலிங் எல்லாம் கொண்டு வரணும். தொழுகும் போது வசனங்களை கேட்கும் என்ன செய்யணும்? ஈமான் அதிகமாயிருச்சான்னு எடை போடணும். இப்போ வசனங்களை கேட்குறீங்களா சார் தொழுகையில், இல்லை நீங்கள் குரான் வண்டியில் போகும்போது போட்டு கேட்குறீங்க, இல்லை வீட்டில் இருக்கும்போது, அப்போ நீங்களா உங்களை உணரணும், என் ஈமான் அதிகரிக்குதா, அல்லது பாட்டு கேட்கறதுன்னு பக்கமாக என் மனசு போகுதா, இல்லை இதில் தான் லைக்குதா, அப்படி லைக்கும் பொழுது என்னோட ஈமான் உண்மையை அதிகரிக்குதா? அப்போ ஈமான் அதிகரிக்கணும்னா குறைந்தபட்சம் அரபிக்கான அர்த்தங்கள் தெரிஞ்சா என்ன செய்யும்? ஈமான் அதிகரிக்கும். அதனால அல்லாஹ் சொல்கிறான், வைதா துலியத் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, அவர் அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் என்ன செய்வார்கள்? அவருடைய ஈமான் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இன்னும் அந்த மூமின்கள் எப்படி இருப்பார்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்பாங்க. இனி நம்முடைய நம்பிக்கை எங்க இருக்கு சார்? யார் மேல இருக்கு? பெத்தவங்க மேல இருக்கு. அப்புறம் யாரை சொல்லலாம்? படிக்கிற வயசு வரைக்கும் பெத்தவங்க மேல, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகள் மேல இருக்கு, வாலிப புள்ள ஆனதுக்கு அப்புறம், அப்புறம் யார் மேல இருக்கு?
மனைவிமார்கள் மேல இருக்கு, அப்புறம் யார் மேல இருக்கு? ஆம்பளைங்களுக்கு பெரும்பாலான யார் மேல நம்பிக்கை இருக்கும்? பிசினஸ் மேல இருக்கும். வேற யார் மேல இருக்கும்? கஸ்டமர்ஸ் மேல இருக்கும். அப்புறம் வேற யார் மேல?
பிள்ளைங்க பிள்ளைங்க மேலே இருக்கு.
பிள்ளைங்க மேல இருக்கும். கரெக்டான பாயிண்ட். பிள்ளைங்க நம்மள பிள்ளைங்க பார்த்துக்குவாங்க. கடைசியில அவருக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்க என்ன சொல்லுவார்? வந்து ரொம்ப நம்பினேங்க, என் பிள்ளைங்க பார்த்துக்குவான்னு நினைச்சீங்க, கழட்டி விட்டாங்க. அப்ப யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும்? நேத்து முந்தா நேத்து வந்திருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டுக்காரர் இல்லைங்க, இப்பதான் வந்தாரு, நாங்க ரொம்ப நம்பணும் அவங்கள, கடைசியில் எங்களை இப்படி பண்ணி போட்டாரு. நான் சொன்னேன், என்ன சகோதரிகளே இப்படி சொல்றீங்க? நீங்க அதே நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது வைக்கணும், அதே நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது வைக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சம்பவம். மதீனாவில் போயிருக்கும் போது என் செப்பல் காணாம போயிடுச்சு. மதீனாவில் வெளியே வரும்போது நான் செப்பல் போட்டுட்டு இருந்தேன், அது காணாம போயிடுச்சு. ஏன்னா போன வருஷம் சொல்லுவாங்க எல்லாமே
முசீபத் வந்துச்சு.
முசீபத் நீங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க. போன தடவையும் போட்டுட்டு வந்த செப்பல் அப்படியே கொண்டு வந்திருந்தேன். இந்த வருஷமும் உம்ராவுக்கு போகும்போது அந்த செப்பல் காணாம போடாமலே கொண்டு வந்துடணும் பறக்கத்து அப்படின்ட்டு. மஸ்ஜித் நபியிலேருந்து வெளியே வர்றேன், என் செப்பல் காணோம். அப்போது சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டேன். அல்லாட்ட எப்படி பேசுறேன்னு தெரியுமா? அல்லாஹ் என் செப்பல் எனக்கு தான் வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். அப்புறம் காணோம், யாரும் யார் மாற்றி போட்டு போயிட்டாங்க. அப்போது போயாச்சு. சரி, வேற ஒருத்தர் வந்தார், உங்கள் செப்பல் எனக்கு என் செப்பல் காணோம், நான் வேற யாராவது செப்பலை போட்டு போயிட்டேன்னா அது வரம்பு மீறின மாதிரி ஆயிரும், எனக்கு பயமாக இருக்குது, நான் செப்பல் போடாமல் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். பின்ன வந்தவரே சொன்னார், இல்லை உங்கள் செப்பல் யாராவது மாற்றிட்டு போயிருப்பாங்க, அதனால் அந்த ஒரு வெள்ளை கலரில் தானே உங்கள் செப்பல் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு போங்க, நாளைக்கு இன்ஷால்லா அது கிடச்சிரும் அப்படின்ட்டு. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். பின்ன வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் பேர் நல்ல டாக்டர் ஒருத்தர், இஸ்லாமிக் ஸ்காலர், அவர் நின்றுட்டு இருந்தார். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த கயிறு தாயத்தெல்லாம் கட்டினாலெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இருப்பார். நீங்கள் அவர் பேர் Zahir நாயக் இல்லை, வேற நல்ல ஒரு இஸ்லாமிக் ஸ்காலர், மதீனால அவர் உஸ்தாதா இருக்கார்.
Join
வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா
Mufti
அவர் மேங்கல்ல வேற இன்னொருத்தர் நல்லா இன்ஷால்லா நாளைக்கு ஞாபகப்படுத்துறேன் அவர் பேர். யூடியூப்ல எல்லாம் அவர் நல்லா இப்படி தான் நம்மள மாதிரி இதெல்லாம் போட்டு நின்று சத்தியத்தை சொல்லிட்டு இருப்பார். அப்போது வெளியே வரும்போது அவர் நிற்கிறார். போனதுமே செகண்ட் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அடுத்த நாள் எனக்கு விருந்து வர வச்சார். அப்போது கூட வந்தவர் சொன்னார், அல்லாஹ் உங்களுடைய செப்பலை காணாம பாக்குனது இப்போ புரியுதா? நீங்கள் நின்றுட்டே இருந்தீங்களா புலம்பிக்கிட்டு, இப்போது நின்றதுனால ஒரு நல்ல ஸ்காலரோட உங்களோட ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு, நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க. அடுத்த நாள் போகிறேன், எந்த இடத்துல செப்பல் வச்சேன்னு அதே கிடச்சிச்சு. அடுத்த நாள் போகும்போது என் செப்பல் கிடச்சிச்சு, ஒரே சந்தோஷம். அப்போ மனசுக்குள்ள நானா திட்டினா, முட்டாப்பல நீ செப்பல் வேணும்னு சொன்ன நேரத்துக்கு எல்லாம் ஹிதாயத்து வேணும், சத்தியத்தில் இருக்கணும், மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாங்கணும், சொர்க்கம் வேணும், திரும்ப திரும்ப இங்கே வரணும் அப்படி சொல்லியிருக்கலாம். மனசுக்குள்ள நானே என்னை திட்டிக்கிட்டேன். இப்போ சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, நம்பிக்கை எப்படி இருக்கணும்னு சொன்னால், என் செப்பல் வேணும்னு நான் கேட்டுட்டேன் இன்னும் இல்லை, அல்லாஹ் செப்பலை கொடுத்துட்டான். இப்போ நம்முடைய ஒவ்வொரு காரியமும் எப்படி இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் கொடுத்துருவாங்கிற நம்பிக்கை. இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னா செதறி போய் கிடக்குது. யார் யார் மேல இப்போ எலெக்ஷன் வருது, யார் மேல நம்பிக்கை வைப்பாங்க? சிறுபான்மையினர்களுடைய நலன்களை பற்றியவர் அவர் தான் எங்களுக்கு உதவி செய்வார் நம்பிக்கை. போ, அவன் ஜெயிச்சதுமே போடா, நீயும் உன்னுடைய இதுவும் ஓட்டு வரைக்கும் தானா நீ எல்லாம் எனக்கு வேணும், அப்புறம் நீ தேவையில்லடான்னு விட்டுருவான். யார் மேல நம்பிக்கை வைக்கணும் எலெக்ஷன் வரும்போது? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. அல்லாஹ் நீ நல்ல ஆட்சியாளர்களை கொடு, எங்களுடைய துயரங்களை துடைக்கக்கூடியவர் வரணுங்கிற மாதிரி என்ன வைக்கணும். அப்ப எல்லா நிலைமைகளும் ஒரு மூமின் எப்படி இருப்பாருன்னு சொன்னா யாரின் மீது நம்பிக்கை வைப்பாரு? அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்பார். பிள்ளைங்க, மனைவி, மக்கள், கணவன், மாமியார், யாரின் மீதும், சகோதரிகளாகட்டும் சகோதரனாகட்டும், யாரின் மீது நம்பிக்கை வைப்பாங்க? அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை. எந்த விஷயத்திலையும், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், இபாதத். இப்போ ஒருத்தர் தொழுகிறாரு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாம தொழுகிறாரு, வேஸ்ட். அல்ல அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு தொழுதாருன்னா தொழுகைக்கான பலாபலன் கிடைக்கும். வியாபாரம் செய்கிறாரு, தொழுகை மேல நம்பிக்கை வச்சாருன்னா போச்சு. அவர் யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் அனுப்புவான். இப்போ இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், அல்லதீன யுகீமூன ஸலா. இந்த மூமின்கள் எப்படி இருப்பார்கள் சொன்னா அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள். எப்போ நிலைநாட்டுவார்கள்? ரம்லான் 1லிருந்து ரம்லான் 27 வரையிலும். ஏன்னா 27க்கு அப்புறம் என்ன செஞ்சிருது? பள்ளிகள் காலியாயிடுதா இல்லையா? அப்படி இருக்க மாட்டாங்க. மூமின்கள் எப்படி இருப்பாங்க? அவர்களுக்கு என்றைக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அவருடைய மரண தருவாயிர் வரையும் என்ன செய்வாங்க? தொழுகையை நிலைநாட்டுவார்கள். சார் தொழுவாருங்கிறது ஒண்ணு இருக்கு சார், நிலைநிறுத்துவார்கள் ஒண்ணு இருக்கு. புரியுதா? மீனிங் புரியுதா? நிலை நிறுத்துறது என்பது அவரால் கட்டமைக்கப்பட்டு முழுமையாக நிறுத்துறது. தான் எந்த நிலையிலும் அதிலிருந்து தவற விடப்படாது. தொழுகிறதுங்கிறது வேற. நிலை நிறுத்துவார், தானும் நிலை நிறுத்துவார், தன் குடும்பத்தாரையும் தன் உற்ற நண்பர்கள் சகோதரர் எல்லாத்தையும் நிலை நிறுத்துறது. சொல்லிட்டு அல்லாஹ் சொன்ன, அல்லதீன யுகீமூன ஸலா வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து கொடுப்பார்கள். எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அல்லாஹ் அதிலிருந்து கொடுப்பார். நான் ஏழை, நான் சுருக்கிக்கிறேன் அப்படிலாம் இல்லை, என்ன இருக்குதோ அவர் அதிலிருந்து கொடுப்பார். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. இவர்கள் தான் உண்மையான மூமின்கள். இவர்கள் தான். இப்ப என்ன சொன்னாங்க, சொன்னேன் இல்லையா, கேரக்டர் என்னது? எப்பொழுது அல்லாஹ்வுடைய விஷயங்களை கேட்பார்களோ என்ன செய்வார்கள்? என்ன சார் ஆகும்? உள்ளம் பயப்படும். அப்புறம் என்னது? வசனங்கள் ஓதப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும். அப்புறம் என்னது? அவர்கள் யாரின் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்பார்கள்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை. அப்புறம் என்னது? யுகீமூன ஸலா, தொழுகை நிலைநாட்டுவார்கள். அப்புறம் என்னது? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து பிறர் கொடுப்பார்கள். அவர்கள் யார்? உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. இவர்கள் தான் உண்மையான மூமின்கள், இவர்கள் தான் உண்மை. அப்புறம் வேற ஆள்லாம் வேடதாரிகள். அல்லாஹ் காப்பாற்றட்டும். இவர்கள் தான் என்னது உண்மையான மூமின்கள். அவங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ்? லஹும் தரஜாத்துன் ஐந்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய உயரிய அந்தஸ்துகள் இருக்கு. தரஜாத் உயர். சார், ஒன்னு இருக்கு இவர்களுக்கு இது கொடுக்கப்படும் சொல்றது, இன்னொன்னு இருக்கு அவங்களுடைய லெவலே வேற. அப்ப எண்டு கிடையாது. அல்லாஹ் எதெல்லாம் வச்சிருக்கான் அதெல்லாம் கிடைக்கும். இப்போ அவங்க சொல்லலாம், சொர்க்கத்துல எத்தனை சொர்க்கம் இருக்கு? எட்டா ஏழா? ஏழா எட்டா சார்? எட்டா ஏழா? நரகம் எவ்வளோ இருக்கு? நரகம் எவ்வளோ? எட்டா ஏழா? நாளைக்கு வந்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ நரகத்தை விட சொர்க்கம் அதிகம். நாளைக்கு நீ உங்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கட்டும், நரகத்தை விட சொர்க்கம் பெரிது. அப்ப என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ் தண்டிப்பதை விட கொடுப்பதிலும் பெரியவன். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கான லெவல் வேற, அந்தஸ்து வேற. அவர்களுக்கு லஹும் தரஜாத்துன் ஐந்த ரஹ்மிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய உயரிய பதவிகள் இருக்கு. அப்ப எண்டு பண்ணல அல்லாஹ், அவன் நினைக்கிறதெல்லாம் அவன் அவங்களுக்கு கொடுக்க போறான். அப்புறம் என்ன சொல்றான்? வ மக்ஃபிரத்தும் வ ரிஸ்குன் கரீம், இன்னும் அவர்களுக்கு மன்னிப்பும் உயர்வான உணவும் இருக்கிறது. மன்னிப்பும் உயர்வான உணவும் இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தன்மையை நம்ம இடத்துல கொண்டு வரணும். அதை பயன்படுத்தக்கூடிய களமாக ஒற்றைப்படை இரவுகளை நாம் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அதை கொண்டு வரணும். வெறுமனே ஒற்றைப்படை இரவு அப்படிங்கிற பேச்சுக்கள் நானும் பேசுவதாகவும் நீங்களும் கேட்பதாகவும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துவதிலே ஆர்வம் காட்டணும். ஏன்னா நேரம் எப்படியும் பொழுது போகும். இப்போ நான் போயிட்டு என் ஃபோனை எடுத்துட்டு நான் நோண்டிட்டு உட்காந்தா எப்படி 12 மணி ஆறுது, 1 மணி ஆறுது, போயிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்களும் கடைகளுக்கு போய் நீங்கள் வியாபாரத்தில் உட்காந்தா அது டைம் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே நீங்கள் வியாபாரம் செய்யும்போது உங்களுடைய நாவுகளில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா சொல்லிட்டே இருக்கிறீங்க. வியாபாரம் நடக்கும், இன்றைய இரவினுடைய கண்ணியமும் உங்களுக்கு கிடைச்சிரும். மேக்சிமம் நிப்பாட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நிர்பந்தம், ஆள் இல்லை, என்ன செய்ய முடியும்? அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் உங்களுடைய ஜிக்கர்கள்ல உங்களுடைய நாவு நினைஞ்சுக்கிட்டே இருக்கணும். திலாவத், சீக்கிரம் எந்திரிக்கிறது, தூங்கினாலும் கூட ஜிக்கரோட தூங்குறது, எண்ணம். பள்ளியில வரும்பொழுது என்ன நியத்தோட வரணும்? ஈத்திகாஃப் வைக்கிறேங்கிற நீயத்தோடு, எப்படியும் சீக்கிரம் எழுதிப்பது, இது மாதிரியான செயல்களின் மூலமாக அழகானவர்களே இந்த ஒற்றைப்படை இரவுகளை கழிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த தன்மைகள் நம்மிடத்தில் வரும். நாம் நிச்சயமாக ஒரு மூமின், ஹக்கான மூமின் ஆகுவதற்கு இந்த ஒற்றைப்படை இரவுகள் காரணமாக அமையும் என்று நம்புகிறோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அப்படி ஆகட்டுமாக. وآخر الحمد لله رب العالمين. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب.